திமுக ஆட்சியின் ஆயுளை நீட்டிக்க சலுகை மழை பொழிவதற்கு என்ன செய்யலாம் என அரசு யோசிக்கிறதே தவிர பருவமழையிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு எவ்வித நடவடிக்கையையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ள ஆர்.பி உதயகுமார், அதிமுகவை ஒன்றிணைக்கிறேன் என நிறைய பேர் வருவார்கள், அதை அவர்களே மறந்து விடுவார்கள் என செங்கோட்டையனை தாக்கியுள்ளார்.
இந்த அரசுக்கு விளம்பரப்படுத்துவதில், ஏன்னா இந்த 4 மாதம் காலம் தான் இந்த அரசுக்கு ஆயுள் இருக்கிறது. ஆகவே இந்த ஆயுளை நீட்டிப்பதற்கு சலுகை மழை பொழிவதற்கு என்ன செய்யலாம்னு அரசு யோசிக்கிறதே தவிர இந்த பருவமழையிலிருந்து மக்களை எப்படி பாதுகாப்பது என்பதற்கு இந்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆகவே அரசியல் காரணங்களுக்காக நீங்கள் என்ன சலுகை மழையை இந்த அரசு வாரி வழங்கினாலும் இந்த அரசு இனிமேலே வேண்டாம் என்ற முடிவுக்கு இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்து விட்டு பல காலம் ஆகிவிட்டது. உங்கள் அரசு போதுண்டா சாமி என்ற நிலைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா இருக்கார், தெய்வீக திருமகனார். அவர் இதில் அவர் என்ன சொன்னாரு, அவர் சொன்னது என்னாச்சு? அதனால அவர் சொல்லுவாரு, அப்புறம் மறந்துடுவாரு. அதனால அவர் சொல்றதுக்கும் நடைமுறைக்கும் எந்த விதமானது இல்லை. கட்சியை ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வேற கட்சியில போய் சேர்ந்துட்டாரு. நட்டாத்துல யாரை விட்டுட்டு போயிட்டாருன்றத விளக்கம் தெளிவா பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லிட்டாங்க. அவரை கட்சியை விட்டு நீக்கியாச்சு. நீ அவரை பத்தி எந்த விதமான பேசக்கூடாதுன்றது எங்களுடைய தலைமையினுடைய உத்தரவு. அதனால யாரும் அதை பத்தி விளக்கம் சொல்றது இல்லை.